அடியார் அவர் திருப்புகழை பரப்புவதற்காகவே முருகனால் இந்த பூமிக்கு தருவிக்கப்பட்டவர் என்று சொல்லுகிற அளவுக்கு திருப்புகழை பரப்பியவர். திருப்புகழ் பாடல்கள் சாமானியமானது அல்ல. இன்ன பாடலை பாராயணம் பண்ணினால் அதற்கு இன்ன பலனை கைமேல் முருகன் தருவான் என்று சொல்லுகிற அளவுக்கு சக்தி மிகுந்த பாடல். பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம், ஒன்றும் அமைய மாட்டேங்குது. வருஷம் போய்கிட்டே இருக்கு, பொண்ணுக்கு வயசு ஏறிக்கிட்டே இருக்கு. முந்திதான் பொண்களுக்கு சீக்கிரம் காலத்துல கல்யாணம் ஆகலையேன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தாங்க பெரியவங்கள்லாம். இப்போ பசங்களுக்கும் ஆக மாட்டேங்குது. பசங்களுக்கும் பார்த்துட்டே இருக்காங்க, போக மாட்டேங்குது. வயசு என்னன்னு பொண்ணு வீட்டுக்காரங்க கேட்பாங்க. இந்த மாப்பிள்ளைக்கு பார்த்துக்கிட்டே தான் இருந்தாங்க, பொண்ணு அமையலை. அப்புறமா சொல்லுவாங்க வயசு 32, அப்போ 32 ஆயிட்டா அப்படின்பார்கள். பிறகு இன்னொரு வருஷம் போனால் 33 தானே வயசு மேலே போய்கிட்டே இருக்கு. தலைகீழ எல்லாம் மாறிச்சு, காலமே தலைகீழாக போயிட்டு இருக்கு. அப்போ பொண்ணை பெற்றவர்கள் நாங்கள் போட்டு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு கவலைப்பட்டார்கள், இன்னும் படுறாங்க. அதே சமயத்துல அந்த கல்யாணம் பண்ண வேண்டிய பையன் இருக்கிறானே, அவனுக்கும் நிறைய நிபந்தனைகள் இருக்கு. இந்த பொண்ணு வீட்டுக்காரங்க போய் பார்த்துட்டு பையன் பரவாயில்ல படிச்சிருக்கான் அப்படின்லாம் கேட்டு ஒரு கேள்வி கேட்பாங்க. என்னன்னா, இருக்கிறது சொந்த வீடா வாடகை வீடா? ஒரு கேள்வி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா?